வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம Dharmapuri மாவட்டம் வந்திருக்கோங்க. Dharmapuri அப்படின்னாவே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய கோழிகளை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா சொந்தமாகவே தாய் கோழிகள் வச்சுருக்காரு, ஹேச்சரிங் வச்சுருக்காரு. அதன் மூலயமா குறைவான விலைக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா குஞ்சுகளையும் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பண்ணையில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்ன விலைக்கு கொடுக்குறாரு, எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நண்பர்களே.
அண்ணா வணக்கங்கண்ணா. என்னோடய பேர் வந்து பிரகாஷ் மகேந்திரன். நான் வந்து Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி ஒன்றியம் kalegoundanoor கிராமத்தில் கோழி பண்ணை வச்சு நடத்திட்டு இருக்கிறேன். 12 வருஷமாக இந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி அப்பா பண்ணிட்டு இருந்தார். அவர் ஒரு 25 வருஷமாக பண்ணிட்டு இருக்காரு. ஏன் இந்த தொழில் நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியா, அதாவது குறிப்பாக Dharmapuri மாவட்டம்னாவே ரொம்ப வளர்ச்சி, பொருளாதார ரீதியாகட்டும் தண்ணி பற்றாக்குறை. அதனால் நான் வந்து இந்த தொழில் எடுத்து சுயமாக சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மக்கிட்ட என்னென்ன கோழி இனங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரிராஜா, வனராஜா, அசில் கிராஸு, பெருவடை, ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க சொனாலி கோழி, கடக்நாத்து, வான்கோழி, கினிக்கோழி, வாத்து, அதில் நாட்டு வாத்து, ஒயிட் பெகின், அழகுக்காக வளர்க்கக்கூடிய பேன்சி கோழிகள், இப்படி ஒரு 12 ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ப்ரீடும் வந்து தாய்க்கோழி வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ சொனாலி எடுத்துக்கோம்னா ஒரு 1500 இருக்குது, கடக்நாத்து ஒரு 1000. இந்த மாதிரி ஒவ்வொரு கோழியும் வந்துட்டு சொந்தமாக தாய்க்கோழி மூலிமா அதுலேருந்து முட்டை எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து நிலவரத்துக்கு சொனாலின்றது ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்குது. இது எகிப்து கோழின்னு சொல்கிறோம் இல்லையா, பயோமி கோழியிலேருந்து வந்த இனம் தான் இது. பங்களாதேஷ்லேருந்து பூர்வீகமாக கொண்டது. இது வருஷத்துக்கு நம்மளோட எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 200 to 230 முட்டை வந்துட்டு இருக்குது.
இப்போ உங்களுடைய அனுபவத்தில் 230 முட்டை வருதுங்களா?
கண்டிப்பாக வருது.
ஓ,
நாங்கள் எடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ கண் முன்னாடியே நீங்கள் பார்த்துருப்பீங்க முட்டை எடுத்தது டெய்லி வந்துட்டு இருக்கு.
ஆ,
இப்போ நம்மக்கிட்ட ஒரு 1200 பொட்டை கோழி, 300 சேவல் இருக்குது, 1500 கோழி இருக்குது. ஒரு நாளைக்கு 20 அட்டை வந்துட்டு இருக்கு. ஒரு அட்டைக்கு வந்து 30ன்னா நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. அவரேஜாக வந்துட்டு குறைஞ்சபட்சம் 600 to 700 முட்டை வந்துட்டு இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு 600 முட்டைகள் குறையாமல் வருது.
இந்த வெயில் சீசன் கொஞ்சம் குறைஞ்சிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரி மந்த்து, பிப்ரவரி அந்த பனிக்காலத்தில் பார்த்தீங்கன்னா இது 800 வரை போயிட்டு இருந்தது.
ஓ
இந்த வெயில் காலத்துக்கு ஆட்டோமேட்டிக் எந்த கோழி இருந்தாலும் முட்டை குறையும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏச்சி ரொம்ப குறையும். அதாவது குஞ்சு பொரிக்கிற தன்மை வந்து குறையும். ஏன்னா நம்ம முடிஞ்ச வரைக்கும் முட்டையை 3 நாள் ஏச்சி கொடுத்துருவோம். கூலிங் பிளேஸில் வச்சு 3 நாளில் கொடுத்துருவோம். சொனாலி எதுக்காக வளர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீவன செலவு ரொம்ப குறைவாக எடுக்கும். அதனால தான் இது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதே போல் முட்டை அதிகமாக வரும். ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழி, அதாவது பெரிய கோழியை ஒரு நாளைக்கு வந்து 80 to 120 gram தான் எடுக்குது ஒரு நாளைக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ, அவ்வளோ கம்மியாக எடுக்குதுங்களா?
ஆமாம், அவ்வளோதான் எடுத்துகிட்டு இருக்கு.
சரிங்க,
அதாவது குறைந்த தீவன செலவு, அதிக முட்டையை வந்து ஈடுறதுனால வந்து லாபம் ஓரளவுக்கு அதிகமாக இருக்கும். இதில்
ஓகே ஓகே. இப்போ பொறிப்பு திறன் எப்படி இருக்குது?
நம்மளோட கணிப்பில் வந்து பார்த்திங்கன்னா 80 to 90% வரையும் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஆமாம் ஆமாம், எடுத்துகிட்டு இருக்கோம்.
90% வருது. எத்தனை பெட்டைக்கு ஒரு சேவல் போடுறீங்க?
நம்ம 4க்கு 1 போட்டுட்ருக்கோண்ணா.
4க்கு 1.
இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். மற்ற கோழிகள் வந்து கிரிராஜாவோ அசில் கிராஸோ இதை எடுத்தோம்னா உங்களுக்கு நோய் தொற்று கொஞ்சம் இருக்கும் இந்த மழை சீசனில் அந்த மாதிரி காலங்களில். பட் இது நோய் தொற்று ரொம்ப கம்மி. அதே போல் கொத்திக்கிற தன்மை இருக்காது. உங்களுக்கு வந்து அசில் கிராஸ் எல்லாம் எடுத்தோம்னா அந்த முடி பூரா கொத்தி சாவடிக்கிறது அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும். ஒன்று ஒன்று கொத்திக்கிறது. பட் இதில் அந்த பிரச்சனை இருக்காதுங்க, நல்லா இருக்கும்.
ஓ, கொத்திக்கிறது கிடையாது.
கொத்திக்கிறது கிடையாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க தாய்க்கோழி நம்மளுக்கு ஒரு வருஷம் ஆகும் போது முடி வந்து அப்படியே தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது.
ஆ ஆமாம், முடியெல்லாம் கொட்டாமல் இருக்கு. ஓ,
ஒன்று ரெண்டு போயிருக்கும். அந்த ஒன்று ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த மேட்டிங் ரொம்ப அதிகமாக இது பண்ணுறதுனால அந்த மாதிரி ஆயிருக்கும். மற்றபடியெல்லாம் போகாது, முடியே போகாது.
எங்கெங்கெல்லாம் சேல் பண்ணுறீங்க?
இப்போ நம்ம குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, அதே போல் ஒடிசா வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த சைடு எடுத்தோம்னா கேரளா இந்த சைடெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
நார்த் இந்தியாலாம் சேல் ஆகுதுங்களா?
நார்த் இந்தியன் போயிட்டுருக்கு. ஒடிசாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொனாலே ரொம்ப பீக்காக போயிட்டு இருக்குது.
ஓகே.
அஸ்ஸாம், ஒடிசா அந்த சைடு போயிட்டு வெஸ்ட் பெங்கால் வரையும் போயிட்டுருக்கு.
இப்போ நான் ஒரு முட்டை விற்பனை பண்ணணும்னா என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
நேரடி விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா 12 ரூபா வரையும் கொடுத்துட்ருக்கோங்க. நான் 10லேருந்து 12 வரையும் கொடுத்துட்ருக்குறோம் ஒரு முட்டைங்க.
ஒரு முட்டை ஹேச்சிங்காக எக்கு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கொடுப்போங்கண்ணா. அதை வந்து நம்ம குறிப்பிட்ட எண்ணிக்கை வேணும் நமக்கு.
அப்போ என்ன ரேட்டு போடுறீங்க? ஆ,
இப்போ ஒரு 50 100 அளவு நம்மளால் கொடுக்க முடியாதுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 500 அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை இருந்தால் கண்டிப்பாக கொடுப்போம்.
அதுக்கு என்ன சார்ஜ் பண்ணுறீங்க?
அது என்ன அவங்க கேட்குற ஏரியா பொறுத்துங்கண்ணா, எவ்வளோ குவான்டிட்டி கேட்குறாங்க.
ஓ
டிரான்ஸ்போர்ட் சில ஏரியா வந்து ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்கும், சில ஏரியாவில் பஸ் இருக்கும். அவங்க என்ன குவான்டிட்டி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சார்ஜஸ் போட்டு கொடுப்போங்கண்ணா.
ஓகே. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாகவே டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்.
பண்ணுறோங்கண்ணா. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ,
ட்ரெயின் பஸ் வசதி இருந்தால் கண்டிப்பாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆனால் சோனாலியை தவிர மற்ற கோழிகள் தாய் கோழிகள்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. அதை பற்றின கொஞ்சம் குயிக்காக சொல்லுங்களேன்.
ஆனால் இப்போ நம்ம வான்கோழி பார்த்தோம். வான்கோழி எல்லா பக்கம் பரவலாக தமிழ்நாடு ஃபுல்லாகவே போயிட்டு இருக்குது. அதே போல் ஆந்திராவும் போயிட்டு இருக்குது. எதுக்காகனா கறிக்காக போகுது, ப்ளஸ் முட்டைக்காகவும் போயிட்டு இருக்குது. அடுத்தது நம்ம பேன்சி கோழி பார்த்தோம், அளவுக்காக வளர்க்கக்கூடிய. நம்ம தமிழ்நாட்டு லெவலில் அது கொஞ்சம் கம்மி தாங்கண்ணா. ஆனால் வெளி மாநிலங்களை வந்து அதை சாப்பிட்றாங்க.
ஓ
முட்டையும் வந்து நல்லா டேஸ்ட்டு, கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கினி கோழியும் பேன்சி கோழி கறி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஆ
நம்ம ஆட்கள் வந்து அது வந்து விரும்புறதில்ல. கடக்நாத்தும் பார்த்தீங்கன்னா கறி வந்து ரொம்ப மருத்துவ குணம் இருக்குது. ஆனால் இங்கே வந்து அந்த கறி கருப்பாக இருக்கிறதுனால விரும்புறதில்ல.
ஆ,
முட்டை வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அது அதாவது சாப்பிட்றதுக்கு சொல்கிறேன், ரொம்ப சத்துள்ள
இப்போது நார்த் இந்தியாவில் கடக்நாத் வாங்குறாங்களா?
கண்டிப்பாக போயிட்டுருக்குண்ணா. அதாவது நம்ம வெஸ்ட் பெங்கால் அந்த லைன் எடுத்தோங்கன்னா முழுக்க முழுக்க அதாவது சொனாலி கோழி, பேன்சி கோழி, இந்த கடக்நாத் கோழிகள்லாம் ரொம்ப மூமெண்ட்டு. நம்ம ஆட்கள் வந்து கருங்கோழி வந்து கருப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் எடுக்க மாட்டேன்றாங்க. ஆனால் முட்டை நல்லா சாப்பிட்றாங்க. முட்டை நிறைய போயிட்டுருக்குங்கண்ணா.
ஆனால் இவ்வளோ கோழிகள் இருக்கும்போது மார்க்கெட்டிங் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா எங்கே திரும்பினாலுமே தருமபுரி மாவட்டம் ஃபுல்லாகவே, அதுவும் இந்த பெண்ணகரம் பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிகமான கோழிகள் இருக்கிறத பார்க்க முடியுது. அதற்கு மத்தியில் எப்படின்னா மார்க்கெட்டிங்?
அதாவது தருமபுரி மாவட்டம்னாவே கோழிகள் தான், வீட்டு வீட்டுக்கு பண்ணைகள் இருக்குது. மார்க்கெட்டிங்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அதர் ஸ்டேட்டும். அதே போல் கோழி வந்து நான் முடிஞ்ச வரைக்கும் தரமாக தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாட்டுக்கோழி அசில் கிராஸ்னால் அசில் கிராஸு, பெருவிடைனா பெருவிடை. நான் முழுக்க முழுக்க வந்து தரமாக மருந்து போட்டு தெளிவான கோழி மட்டும்தான் சேல் பண்ணுவோம். அதே போல் வாடிக்கையாளர்களுக்கு எந்த டைமில் என்ன டவுட்டு கேட்டாலும் நம்ம அதை கிளியர் பண்ணி கொடுப்போம். சேல் பண்ண முடியலனா கூட நம்ம அதை வந்து திருப்பி எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி கூட நம்ம பண்ணி கொடுக்குறோம். கோழி இறக்கிறது அந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம நேரடியாக கூட நம்ம ஆட்களை அனுப்பிச்சு மருந்து போடுறது அந்த மாதிரி. இப்போ இதை பல்காக ஒரு 1000 கோழி 2000 கோழி எடுக்கிறாங்கன்னா அந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
அதனால் வந்து நம்ம தொடர்ந்து சேவை பண்ணுறதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு மார்க்கெட்டிங் போயிட்டே தான் இருக்குது.
மார்க்கெட்டிங் தொடர்ந்து இருக்கு.
தொடர்ந்து இப்போ ஒரு கஸ்டமர் ஒரு வாட்டி எடுத்தாங்கன்னா தொடர்ந்து 2 வருஷம் 3 வருஷம்லாம் கூட எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஓ, அந்த ரெகுலர் கஸ்டமரை தக்க வச்சுக்கணும்.
அந்த ரெகுலர் கஸ்டமர் நமக்கு அப்படியே இருந்துகிட்டே இருக்காங்க.
ஓ
கன்னியாகுமரி பிடிச்சி இந்த பக்கம் நம்ம கர்நாடகா எல்லாமே வந்து ரெகுலர் கஸ்டமர் இருந்துகிட்டே தான் இருக்காங்க.
ஓ
நம்ம வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா இல்லைனாலே ஒரு 2 லோடு 3 லோடு பண்ணிட்டு தான் இருக்கோம்.
அண்ணா, நீங்கள் எந்த மாதிரியான சேல் பண்ணுறீங்க? முட்டை, குஞ்சு, பெரிய கோழி அந்த மாதிரி அதை கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லுங்களேன்.
ஆனால் நம்ம இப்போ இன்றைக்கி நிலவரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் குஞ்சு சில அனுபவம் இருக்கவங்க ஒரு நாள் சிக்காவே கேட்பாங்க, அதுவும் கொடுத்துட்ருக்கோம். முட்டை வேணால் முட்டையும் கொடுத்துட்ருக்குறோம். 1 மாதம், 2 மாதம், 3 மாதம். இல்லை சில பேர் வந்து எனக்கு வளர்க்க முடியாது, நேரடியாக முட்டைக்காக நான் கோழி வேணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்ருக்குறோம்.
ஓ, எல்லா ஸ்டேஜ்லையும் விற்பனை பண்ணுறீங்க.
எல்லா ஸ்டேஜ்லேயும் நம்ம என்னென்ன அதாவது வாடிக்கையாளருக்கு எப்படி எப்படி தேவையோ அந்த மாதிரி ஸ்டேஜிலெல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். ப்ரீவியஸாக சொல்லிட்டாங்களா அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணியும் கொடுக்குறோம்.
சரிண்ணா, இப்போ எனக்கு ஒரு 10 கோழி அரியலூருக்கு வேணும்னா நான் எப்படி உங்களை தொடர்பு கொள்வது? எப்படி எனக்கு டெலிவரி ஆகும்?
ஆனால் நம்ம இப்போ 10 கோழி 20 கோழின்னா கொஞ்சம் சிரமம் தானா. ஏன்னா எனக்கு வந்து பேருந்து வசதி இல்லைங்க.
ஓ
நான் சேலம் போயிட்டு தான் போகணும். நான் அதுக்காக குறிப்பிட்ட ஆர்டர் வச்சுருக்கேன், 30 கோழி 50 கோழின்னு சொல்லிட்டு. ஒரு மாதம் கோழிங்க. இப்போ ஒரு நாள் சிக்கன் தான் 100 மினிமம் 100 எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பஸ் வசதி இல்லை ட்ரெயின் வசதி இருந்தால் எங்கே வேணாலும் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு குறிப்பிட்ட ஆர்டர் இருந்துச்சுன்னா பண்ணிகிட்ருக்கோம். இல்லை அப்படின்னா 10 கோழி 20 கோழி வேணும்னா நான் அந்த சைடு ஏதாவது ஆர்டர் வந்தால் அது கூட அட்டாச் பண்ணி அனுப்பிச்சுட்ருக்கேன்.
ஓகே.
இப்போ மற்ற யாராவது கேட்டாங்கன்னா அது கூட அட்டாச் பண்ணி போட்டுட்ருக்கேன். அதே போல் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் சிக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி மாறுங்க, அப்பப்போ மாறும். ஒரு மாதம் கோழி இதெல்லாம் வந்து ஒரு அளவுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்கும். அது மார்க்கெட் ப்ரைஸ் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. ஆனால் அதே போல் நம்மக்கிட்டே வந்து சொந்தமாக தாய்க்கோழி இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. சொந்தமாக தாய்க்கோழி அதே போல் ஏச்சரி இருக்கிறதுனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் மற்ற ஆட்களை விட நம்ம குறைவாக தான் கொடுத்துட்ருக்குறோம் ரேட்டு. அதே போல் வேக்சினேஷன் பண்ணி தரமாக கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே
நீங்கள் மார்க்கெட் ரேட்டை விட நம்மக்கிட்ட 5 ரூபா 10 ரூபா கம்மியாக தான் இருக்கும் ஒரு மாதம் கோழி. அதே போல் ஒன் டே சிக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபா 3 ரூபா கம்மியாக தான் இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
ஹோல்சேல் ரேட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த இதை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். நாமளே தாய்க்கோழி உருவாக்கிட்டு இருக்கிறோம் பேட்ச் பேட்சாக. இப்போ ஒரு 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு பேட்ச் உருவாக்கிடுவோம், 1000 கோழி உருவாக்கிடுவோம். அதுலேருந்து தொடர்ந்து இப்போ அது ஸ்டாப் ஆச்சுன்னா அடுத்து இந்த பேட்ச் ஸ்டார்ட் ஆகிக்கும். அந்த மாதிரி தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
ரொம்ப நன்றிண்ணா. இவ்வளோ பெரிய பண்ணையை நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது.
சரிங்க,
வான்கோழி, கிண்ணி கோழி எல்லா கோழிகளுமே வச்சுருக்கீங்க. எல்லாமே அதிக எண்ணிக்கையில் வச்சுருக்கீங்க. அதுவும் எல்லாமே தாய் கோழியாகவும் பார்க்க முடியுது, குஞ்சுகளாகவும் பார்க்க முடியுது. ஒரே இடத்துல இவ்வளோ கோழிகளை பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.
ஓகேங்கண்ணா.